சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே இந்த 16வது தராவிஹை நாம் நிறைவேற்றுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ், ஒரு பாவமான காரியத்தை நாம் செய்கிறோம். அந்த பாவமான காரியத்தை செஞ்சதற்கு பிற்பாடு என்னுடைய உள்ளம் என்ன சொல்றதுன்னு சொன்னால் வருத்தப்படுது, உறுத்திக்கிட்டே இருக்கு. என்னுடைய உள்ளம் என்ன செய்து சொல்லுங்களேன், வருத்தம் தெரிவிக்குது. ஆனால் ஏன்னா இந்த காரியத்தை செஞ்சோம், ஏன் இந்த காரியத்தை செஞ்சோம் அப்படி என்ன செய்யுது, உறுத்தி கொண்டே இருக்கிறது. அதே ஒரு நன்மையான காரியத்தை செஞ்சோம், செஞ்ச உடனே மனசு மகிழ்ச்சி அடையுது. என்ன அடையுது? மகிழ்ச்சி அடையுது. இந்த ரெண்டு நிலையும் யாருக்கு வருதோ, பாவத்தை செஞ்சா, ஒரு தவறு செஞ்சு உள்ளம் வருந்தது, உள்ளம் வருத்தப்படுகிறது அப்படின்னு சொன்னா, அதே போல நன்மையான காரியத்தை செய்து உள்ளம் மகிழ்ச்சி அடையுது அப்படின்னு சொன்னா அவன் முஸ்லீமாக இருக்கிறான். யாரா இருக்கா? முஸ்லீமாக இருக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முஸ்லீமுக்கு இலக்கணம் சொல்றாங்க, பல இலக்கணங்கள் இருக்கு. அதுல ஒரு இலக்கணம் என்னன்னா, பாவம் செய்தால் அவன் மனசு என்ன செய்யணும்? உறுத்தணும், வருத்தப்படணும். ஆஹா, தப்பு செஞ்சிட்டோமே, நம்ம இப்படி செய்யாம இருந்திருக்கணுமே அப்படி என்ன செய்யணும்னு சொன்னா வருத்தத்தை வெளிப்படுத்த வேண்டும். வருத்தத்தை என்ன செய்யணும்? வெளிப்படுத்த வேண்டும். அதே போல நல்ல காரியத்தை செய்யறதுல மகிழ்ச்சி என்ன செய்யணும்னு சொன்னா இருக்கணும். அவங்க தான் முஸ்லீம்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப நம்மெல்லாம் நாம சரியான முஸ்லீமா இருக்கிறோமா அப்படிங்கிறத நாம் என்ன செய்யணும்னு சொன்னா நாமளே முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஒரு தொழுகையை விட்டுட்டோம்னு சொன்னா நம்ம மனசு உறுத்துதா? ஒரு வக்த தொழுகையை நான் விட்டுட்டேன், என்னுடைய மனசு உறுத்துதா அப்படின்னு சொன்னா, உறுத்துச்சு எனக்கு வருத்தத்தை ஏற்படுத்துச்சுன்னா நான் முஸ்லீம். அட போன என்ன பரவாயில்ல ஒண்ணுதானே அப்படின்னு என் மனசு சொல்லுச்சுன்னா நான் யார் இல்லை, நான் முஸ்லீமா இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை, நான் முஸ்லீமா இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை. அதே போல பாவமான காரியங்கள் நிறைய இருக்கு, அதை பட்டியல் போட்டுக்கிட்டே போகலாம், நம்ம பெருசா பெரிய பெருசா போக வேண்டாம். ஆக முஸ்லீம் என்று சொன்னால் அவனுக்கு அவனுடைய உள்ளுணர்வு என்ன செய்யணும்னு சொன்னா வேலை செய்யணும். எது வேலை செய்யணும்? உள்ளுணர்வு வேலை செய்யணும். நாம ஒரு பாவமான காரியத்தை செஞ்சதற்கு பிற்பாடு நம்மை உறங்க விடாமல், நம்ம உறங்க விடாமல்னா என்ன, தூங்க விடாமல் என்ன செய்யும்? நம்மளை உறுத்திக்கிட்டே இருக்கும், நம்மளை என்ன செய்யும்? துரத்தி கொண்டே இருக்கும். என்ன செய்யும் அது? அந்த எண்ணங்கள் நம்மளை துரத்தி கொண்டே இருக்கும். இது ஒரு உணர்வு. இது என்ன செய்யும்? மனிதர்களுக்கு ஒரு உணர்வு. குறிப்பா இது யாருக்கு இருக்கணும்? முஸ்லிம்களுக்கு இருக்கணும். அதே போல ஒரு நன்மையான காரியத்தை செய்ய நினைச்சோம், செய்ய நினைச்சிட்டு செய்யாம விட்டுட்டோம். அதை என்ன செஞ்சிட்டோம்? நம்ம செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா, ஆஹா, இந்த நன்மையான காரியத்தை செய்ய வாய்ப்பு கிடைச்சும் நம்ம செய்யாம விட்டுட்டோமே. உதாரணமா இப்ப நம்ம ரோட்ல போய்கிட்டே இருக்கிறோம், நடுப்புற ஒரு பெரிய முள்ளு ஒண்ணு கிடக்கு. என்ன கிடக்கு? முள்ளு கிடக்கு. நம்ம அதை கடக்கிறோம். என்ன செய்யறோம்? நம்ம அதை கடக்கும் பொழுது நின்று எடுத்து தூரமா போட்டுட்டோம்னு சொன்னா நன்மை. அதை கடந்து போன ஒரு பாடு நம்ம மனசு சொல்லுது, ஆஹா எடுத்து போட்டு வந்திருக்கலாமே, யாராவது தெரியாம வந்து கால் வச்சுட்டா என்ன ஆகுறது, யாராவது தெரியாம டூ வீலர்ல வர்றவங்க அது மேல விட்டுட்டா என்ன ஆகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வை உள்ளுக்குள்ள என்ன செய்யும்? உறுத்தும். இது பாவம் இல்லை, நீ விட்டுட்டு போனது பாவம் இல்லை, ஆனா ஒரு நன்மையை செய்யாம விட்டுட்டோமே அப்படின்னு என்ன செய்யும்? அப்படியும் உள்ளுணர்வு என்ன செய்யும் சொன்னா நமக்கு பேசும். நம்மள்ட்ட பேசுதா? அப்படி நம்முடைய உள்ளவங்க பேசுதா இல்லையா? அப்படி எல்லாருக்குமே பேசும். எல்லா மனிதர்களா இருக்கிற எல்லாருக்குமே என்ன செய்யும்? அது மாதிரியான உணர்வுகள் வரும் என்பது நாம எல்லோருமே அனுபவிக்கிற ஒரு செய்தி. அதே போல தனக்கு எல்லா ஆற்றலும் இருக்கிறது. என்ன இருக்கு? எனக்கு எல்லா விதமான ஆற்றலும் இருக்கு. அப்படி எல்லா விதமான ஆற்றலும் இருந்து ஒரு நல்ல மனிதருக்கு உதவ முடியாமல் போயிடுச்சு. நல்ல மனிதர் அவரு கஷ்டத்துல இருக்கிறாருன்னு தெரியுது, அல்லது ஏதோ ஒரு சிரமத்துல இருக்கிறாரு அப்படின்னு தெரியுது. அப்படி இருந்து எனக்கு ஆற்றல் இருந்தும் நான் உதவாமல் போய்விட்டேனே, அப்படி உதவாம இருக்கிற அந்த குற்ற உணர்வு, அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? குற்ற உணர்வுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்குமே ஏற்படும். உண்மையிலேயே அந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டிருக்கக்கூடிய, சமூகத்தின் மீது மனிதர்கள் மீது இரக்கம் கொண்டிருக்கக்கூடிய நல்ல மனிதர்களுக்கு இந்த குற்ற உணர்வு ஏற்படும். ஆற்றல் இருந்தும் செய்ய முடியாமல் போயிடுச்சே, நமக்கு வாய்ப்பு இருந்தும் செய்ய முடியாமல் போயிடுச்சே அப்படி என்ன செய்யணும்னு சொன்னா ஒரு உள்ளுணர்வு நம்மளை ஒரு குற்ற உணர்வு உறுத்தி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எல்லோருமே நம்ம பார்க்கிறோம். அதே போல பாருங்க, இப்படி நம்முடைய உள்ளிருந்து, நம்முடைய உள்ளத்திலிருந்து நம்மை சில நேரங்கள்ல அழவும் செய்யும், சில நேரங்களில் நம்மை எழவும் செய்யும். சில நேரங்கள் என்ன செய்யும்? சில நேரங்கள்ல நம்முடைய உள்ளுணர்வு அழ வச்சிரும். நம்முடைய உள்ளுணர்வு என்ன செய்யும்? ஆஹா, கடந்த காலத்தை நம்ம நினைச்சு பார்க்கிறோம், என்னுடைய வாழ்க்கையில நான் இதெல்லாம் செஞ்சிருக்கிறேனா அப்படி நினைச்சு என்ன செய்வோம்? நம்ம சில நேரங்கள்ல அழுவோம். சில நேரங்கள்ல என்ன செய்வோம்? நம்ம அழுவோம். அதே போல சில நம்முடைய கடந்த காலங்கள்ல நம்ம செய்த பணிகள், நம்ம செய்த நன்மையான காரியங்கள் இருக்கு, அதை நினைச்ச உடனே உள்ளுக்குள்ள ஒரு துள்ளல் என்ன ஏற்படும்? ஒரு துள்ளல் ஏற்பட்டு அப்படி என்ன செய்யும் சொன்னா நம்மை கிளப்பி விடும். இன்னும் செய்ய, இன்னும் செய்ய, நல்ல நல்ல காரியத்தை இன்னும் செய்ய, என்ன செய்யும்? நம்மை எழவும் செய்யும். நம்மை அழவும் செய்யும், நம்மை எழவும் செய்யும். இது ஒரு உணர்வு. இது என்ன ஆகுது? உள்ளுக்குள்ள நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு உணர்வாக இருக்கிறது. இந்த உணர்வுக்கு என்ன பெயர் சொல்லுவோம்? சொல்லுங்க பார்க்கலாம். இந்த உள்ளுணர்வுக்கு என்ன பெயர் சொல்லுவோம்? இறையச்சமா? இறையச்சம்னு சொல்றீங்களா? அந்த அந்த உணர்வுக்கு பேர் தமிழ்ல ஒரு வார்த்தை இருக்கு, மனசாட்சி. அதுக்கு பேர் என்ன? மனசாட்சி. உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்குதாடா அப்படி என்ன செய்வாங்க? கேட்பாங்க. உதாரணத்திற்கு இந்த தம்பி நான் அன்னைக்கு என்ன பண்ணேன், அவங்க வீட்டே வச்சு ஒரு அடி போட்டேன். இப்ப என்ன செய்வாங்க? அந்த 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 தம்பி மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கும், அஜித் உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா ஐயா, என்ன வந்து நீ அடிச்சியே அப்படி என்னப்பாங்க? மனசாட்சி. என்னது மனசாட்சிங்கிறது விளங்குதா? பாருங்க. அப்ப மனசாட்சி நம்மளிடத்துல வேலை செய்யணும். மனசாட்சியே இல்லைன்னா அவன் மனுஷனே இல்லை. மனசாட்சி இல்லைன்னா யாரும் இல்லை, அவன் மனுஷனே இல்லை. மனசாட்சி வேலை செய்யணும். மனசாட்சி என்ன செய்யணும்? வேலை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நாம புரிந்து கொள்ளுகிற ஒரு மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. மனசாட்சி வேலை செஞ்சாதான் நாம யாராக இருக்க முடியும்? மனிதனாகவும் இருக்க முடியும். இன்னும் குறிப்பாக யாரா இருக்க முடியும்? முஸ்லீமாக நாம் இருக்க முடியும். மனசாட்சியே வேலை செய்யலன்னு சொன்னா நாம மனுஷனும் இல்லை, நாம முஸ்லீமும் இல்லை. நாம மனுஷனும் இல்லை, முஸ்லீம் இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சில விஷயங்கள் மீது சத்தியம் செய்கின்றான். சில விஷயங்கள் என்ன செய்யறான்? சத்தியம் செய்கின்றான். அடுத்த ஆயத்தை ஓதுங்க. ஓத மாட்டீங்களா யாருமே? இந்த பக்கம் யாராவது ஓதுறீங்களா?
எல்லாம் மனப்பாடம் பண்ணது தானே. فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا قَدْ أَفْلَحَ مَنْ زَكَّاهَا وَقَدْ خَابَ مَنْ دَسَّاهَا. ஞாபகத்துக்கு வருதா? அதான் நான் நேத்தே முடிவு பண்ணியிருக்கேன். என்ன முடிவுன்னு சொன்னா, இங்க ஒரு பெரம்பு ஒண்ணு வச்சுக்கணும். என்ன வச்சுக்கணும்? ஒரு பெரம்பு குச்சி ஒண்ணு வச்சுக்கணும், கம்பு ஒண்ணு வச்சுக்கணும். சொல்லி கொடுத்ததெல்லாம் திருப்பி கேட்கும்போது சொல்லலைன்னா போய் என்ன செய்யணும்னு சொன்னா ரெண்டு போடணும். வாங்க பாருங்க, அதுக்கு மனசாட்சி வேணும். அதுக்கு என்ன வேணும்? மனசாட்சி வேணும். பாருங்க, இப்போ அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், வ நஃபுஸிம் வமா சவ்வாஹா, மனித ஆன்மாவின் மீது, மனித ஆன்மாவின் மீது. இங்க ஆன்மான்னு அல்லாஹ் எதை பேசுறான்? எதை பேசுறான் சொல்லுங்களேன்? மனசாட்சியை பேசுறான் அல்லாஹ். மனுஷனுக்கு கொடுத்திருக்கிற மனசாட்சியை பத்தி பேசுறான் அல்லாஹ். அவனுடைய மனசாட்சி அந்த ஆன்மாவின் மீது அதனுடைய தீமையையும் அவன் என்ன செய்யும்? சில நேரங்கள்ல அந்த மனசாட்சி கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஒதுக்கி வைடா, மனசாட்சியை ஒதுக்கி வை, அங்க போய் அந்த காரியத்தை நம்ம பண்ணிட்டு வரலாம், இங்க போய் இந்த காரியத்தை பண்ணிட்டு வரலாம், இதை செய்யலாம் அதை செய்யலாம், அப்படி செய்ய சொல்லுமா? அப்படிப்பட்ட அந்த தீமையையும் அதான் சொல்றான், வமா சவ்வாஹா ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. அந்த மனசாட்சி சொல்லுகிற தீமைகளையும் அந்த மனசாட்சி சொல்லுகிற தூய்மையையும், தூய்மையான காரியங்களையும். தக்குவாகனா என்னது? தக்குவானா உள்ளத்தில் ஏற்படக்கூடிய தூய்மையான எண்ணம். தக்குவானா இரையச்சம் கூட வச்சுக்கோங்களேன். அந்த அதன் மீது சத்தியமாக நல்லா என்ன செய்யறான்னு சொன்னா சத்தியம் செஞ்சுட்டு அல்லாஹ் எதன் மீது சத்தியம் பண்ணா சொல்லுங்க? மனசாட்சி மீது, உள்ளுணர்வு மீது சத்தியம் பண்றா. உனக்கு கொடுத்திருக்கண்டா ஒரு உள்ளுணர்வு, அதன் மீது நான் சத்தியம் செய்து சொல்லுகிறேன். சொல்லிட்டு என்ன சொல்றான்னு சொன்னா, கது அஃபுலஹ மன் ஜக்காஹா, கது அஃபுலஹ மன் ஜக்காஹா. நிச்சயமாக மனசாட்சியை பயன்படுத்தி, நிச்சயமாக மனசாட்சியை பயன்படுத்தி தனது மனதை தூய்மைப்படுத்தியவன் இருக்கிறானே, தன்னுடைய உள்ளத்தை முழுமையாக தூய்மைப்படுத்தியவன் இருக்கிறானே, அவன் வெற்றி பெற்று விட்டான். யார் சொல்றது சொல்லுங்களேன்? அல்லாஹ் சொல்றான். யார் சொல்றது? அல்லாஹ் சொல்லுகிறான். யார பார்த்து சொல்றான்? மனசாட்சியோடு தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய செய்திகளை நகர்த்தக்கூடியவனுக்கு தீமையையும் செஞ்சுவிடக் கூடாதுன்னு பார்க்கிறான், நன்மையை நிறையா செய்யணும்னு பார்க்கிறான். தீமையை செஞ்சா வருத்தப்படுறான், நன்மையை செஞ்சா மகிழ்ச்சி அடைகிறான். இப்படி உள்ளுணர்வு கொண்டிருக்கக்கூடிய இந்த மனசாட்சியை கொண்டிருக்கக்கூடிய அப்படிப்பட்ட அந்த தூய்மையானவன் வெற்றி அடைந்து விட்டான் என்று சொல்றது யாரு? அல்லாஹ் சொல்லுகிறான். சொல்லிட்டு இன்னும் சொல்றான் அல்லாஹ், தொடர்ந்து அந்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வகது ஹாப மன் தஸ்ஸாஹா, வகது ஹாப மன் தஸ்ஸாஹா, மேலும் மனசாட்சியை மதிக்காமல். எதை மதிக்காம? மனசாட்சி சொல்லுது, டே போவாதடா, அங்க போக வேண்டாம், அது நல்லா இல்ல, அது செய்யக்கூடாது அப்படின்னு மனசாட்சி அவனை தடுக்குது. ஆனா அவனுக்கு இருக்கிற அந்த உணர்வுகள், மனுஷனுக்குன்னு சில உணர்வுகள் இருக்கா? என்ன உணர்வு இருக்கு சொல்லு பார்ப்போம். சொல்லுங்களேன். நிறைய உணர்வுகள் இருக்கு, ஒண்ணு சொல்லுங்க பார்ப்போம். நிறைய உணர்வுகள் இருக்கு. காதுல ஒண்ணு இந்த பக்கம் சொல்லுங்களேன், ஒண்ணு கூட தெரியலையா? பசி எடுக்குது, அது ஒரு உணர்வு. பசி எடுத்தோடனே நம்ம என்ன செய்யணும்? சாப்பிடணும். தாகம் அடிக்குது, அது என்னது? அது ஒரு உணர்வு. உடனே தண்ணி குடிக்கணும். எனக்கு இப்போ தூக்கம் வருகிறது, எனக்கு ஒரு மாதிரியான தூக்கம் வருகிறது, நான் என்ன செய்யணும்? இப்போ உடனே நான் தூங்க போயிடணும். எனக்கு இப்போ ஓய்வு தேவை அப்படின்னு இந்த கண்ணு சொல்லுது, நான் உடனே என்ன செய்யணும்? இப்போ என்னோட மூளை சொல்லுது, நான் கொஞ்ச நேரம் அமைதியா என்ன செய்யணும்? இதெல்லாம் உணர்வுகள். இதெல்லாம் என்னது? நான் ஒண்ணு ரெண்டு சொல்லியிருக்கேன், இன்னும் மனுஷன்ட்ட நிறைய இருக்கு, மனுஷன்ட்ட நிறைய உணர்வுகள் இருக்கு. இந்த உணர்வுக்கு அவன் இடம் கொடுத்து விடுவான். மனசாட்சி சொல்லும், டே வேணாண்டாங்க, போவாதடா, அங்க போகாதடா, அது தப்புடாது, அது செய்யக்கூடாதுடா அப்படின்னு மனசாட்சி சொல்லும். ஆனா இவன் என்ன செய்வான்னு சொன்னா, அந்த மனசாட்சியை மதிக்காமல் அந்த மனதை நசுக்கி விட்டு, அல்லாஹ் அப்படியே சொல்றான், தசாஹான்னா நசுக்கிறது, தசாஹான்னா என்னது? அந்த மனசாட்சியை நசுக்கி போட்டுட்டு, தூக்கி தூர போட்டுட்டு இவன் என்ன செய்யறான்? எந்த காரியத்தை செய்யணும்னு சொல்லி அவனுடைய உணர்வு அவனுக்கு தூண்டுதோ அந்த காரியத்தை போய் என்ன செய்யறான்? செஞ்சுட்டு வந்துடுறான், செஞ்சுட்டு வந்து விடுகிறான். இப்படிப்பட்டவன் தோற்றுவிட்டான். இப்படிப்பட்டவன் தோற்றுவிட்டான். வெற்றி பெறுவது யாரு? மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடப்பவன் வெற்றி பெற்று விடுவான். மனசாட்சியை மதிக்காமல் இருப்பவன் தோற்று போகி விடுவான். புரியுதா? விளங்குதா? வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் உலகில் உண்டான எல்லா மக்களுக்கும் மனசாட்சி சொல்லுகிற அந்த செய்தியிலே நாம் மிக கவனமாக இருந்து அதற்கு சரியான முறையில் நாம் என்ன செய்யணும்னு சொன்னா தீர்வை கொடுத்து நாம் வெற்றியாளர்களாக ஆக வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்பினை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.